Good morning.
நீ எப்போ வந்த?
நீங்க டீ போட்டுட்டு இருக்கும்போதே வந்துட்டேன். ஐ ஆம் செலவா. நான் தான் செலப்பா.
எஸ்டேட் விஸ்வநாதனுடைய சன்னா?
எக்ஸாக்ட்லி, அவர் தான் எங்க அப்பா.
என்னுடைய போராட்டத்தை நிறுத்த ஏதாவது சூழ்ச்சி பண்ண உன்னை அனுப்பிச்சாரா?
சூச்சியா? அதுக்கெல்லாம் எனக்கு அர்த்தமே தெரியாது சார். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன் தெரியுமா? எங்க அப்பா கிட்ட நீங்க நேத்து இந்த தொழிலாளி முதலாளி பிரச்சனையை பத்தி இந்த கழுத்து நரம்பெல்லாம் புடைக்கிற மாதிரி டான் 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 டயலாக் எல்லாம் வச்சு வாங்கினீங்க பாருங்க. Something wonderful. Hello, something wonderful. You are fit to be a lawyer. Why a lawyer? Even a bar at law. Why bar at law? You are an actor. நீங்க ஒரு நடிகர் சார். கொஞ்சம் அப்படியே இருங்க. அடே, ரொம்ப நல்லா இருக்கு சார் இந்த ஆங்கிள் உங்க ஃபேஸ். கொஞ்சம் முடிஞ்சா கொஞ்சம் சாய்க்க முடியுமா? முடியாது. அப்படி இருங்க. அடே, இந்த ஆங்கிள் உங்க மாதிரியே இல்லை சார், ரொம்ப பியூட்டிஃபுல். ஐயோ ஐயோ ஐயோ, உங்களுக்கு எவ்வளவு பெரிய எதிர்காலம் இருக்கு தெரியுமா?
It's all right. நீ எங்க இங்க வந்த?
There you are. இந்த ஓஹோ ப்ரொடக்ஷன்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓஹோ,
இருக்கிறதே தெரியாதா? இப்ப தெரியாது, அடுத்த வருஷம் பாருங்க, 2 படம் வெளியே விடுறேன். ஸ்மசானத்தின் முத்தம், கத்திமுனையில் ரத்தம், எல்லாம் ஏற்பாடு நான் தான். கதை வசனம், டைரக்ஷன், தயாரிப்பு எல்லாம் என் தலைமையில தான்.
படம் எடுக்க போறேன்ற இந்த ஊர்லயே சுத்திக்கிட்டு இருக்க.
There you are. மத்தவங்க மாதிரி நான் கிடையாது. நான் என்னென்ன செய்ய போறேன்னு முதல்ல காயத்துல எழுதிக்குவேன், அதே மாதிரி தான் செய்வேன். ஜனங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அப்புறம் தான் படத்தை வெளியே விடுவேன். ஆஹா, தென்னாட்டுல இது வரைக்கும் இந்த மாதிரி படத்தை எவனுமே வெளியே விடலன்னு அவனவன் ஷாவனா. நீங்க வேணா பாருங்க, நடக்க போகுது பாருங்க.
படம் எடுக்க ரொம்ப செலவழியுமே.
செலவு பத்தி எனக்கு என்ன கவலை, எங்க அப்பா தானே செலவு பண்ண போறாரு. Mister Ashok, heroine ready, hero தான் கிடைக்கல, அதை பத்தி பரவாயில்ல, நான் ஆக்ட் பண்ணிக்குவேன். ஒய், எல்லாமே ரெடி. ஆனா இந்த கதை கதை அதுதான் கிடைக்கல, அதான் இழுக்குது.
அதை கிடைக்காமல போயிடும்.
வரீங்களா? உங்ககிட்ட இருக்குதா
ஒன்னு 100 இருக்குது.
சார்? ஒரு நிமிஷம் இந்தாங்க, இதை பிடிங்க.
என்னது
அட்வான்ஸ் 101 ரூபாய். இனிமே நீங்க தான் என் கம்பெனிக்கு கதை வசனகர்த்தா. குயிக், டைம் வேஸ்ட் பண்ணாம கதையை சொல்லுங்க.
இப்ப வா.
அட்வான்ஸ் வாங்கல, கமான் குயிக் சொல்லுங்க.
சரி, பிகினிங்ல வண்ணமலர் பூத்து குலுங்கும் ஒரு சோலை.
ஆகா, ரொம்ப நல்லா இருக்கு சார். மேல சொல்லுங்க.
அங்க ஒரு கொடி இடையாள் வர.
1 மினிட் குடிக்கிறியாளா? எங்க ஹீரோயின் அப்படி இல்லையா? சரி, பட்டி போட்டு சரி பண்றேன். மேல
அவ ஒரு நாட்டியக்காரி ஆனதுனால அன்னம் போல மெல்ல மெல்ல அசைஞ்சு அங்க வர.
நாட்டியக்காரியா ஆக்குறேன்.
அப்ப மன்மதன் மாதிரி சர்வ லட்சணமும் பொருந்திய ஒரு ஆடவன் அவகிட்ட நெருங்கி, அப்புறம் கதை எப்படி எப்படி போகுது தெரியுமா?
நெருங்கி அப்புறம் கதையே அப்புறம் தான் போகுதா?
அது பாரு, மீதி கதையை நாளைக்கு காலைல சொல்றேன்.
இப்ப மூடு போயிடுச்சா? நாளைக்கே சொல்றீங்களா? வெரி குட், நாளைக்கே வந்து கேட்கறேன். என்ன கதை பிச்சு புட்ட இந்த வருஷம். கொடியடையாள், அண்ணன் நடை, மன்மதன். சார், இந்த கதைக்கு அப்புறம் வேற யாரும் கேஸ் போட மாட்டாங்க.
போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீ தைரியமா போலாம்.